Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மோர் குழம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மோர் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பச்சரிசி துவரம் பருப்பு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேனில் பச்சரிசி, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ஃப்ரை பண்ணி நம்ம சேர்க்கும்பொழுது குழம்பு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, சீரகம், க வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயம், நான் இன்றைக்கி வந்து சொரக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் இருந்தால் கூட சேர்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிறது எல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து பச்சரிசி, துவரம்பருப்பு அதையும் போட்டு நல்லா நல்லா சூப்பராக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு குழம்பு திக்னஸ் கொடுக்க போகிறதே இதுதான். நல்லா தண்ணியாக கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் உங்களுக்கு வந்துடும். இதில் தேவையான மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சில பேருக்கு மோர் ஊற்றுனா பிடிக்காது. இந்த குழம்பு கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதுவே வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தயிரை நல்லா த போட்டோம்னாலே போதும், குழம்பு ரெடி ஆகிடும். எப்போவுமே தயிர் வந்து ஊற்றின பிறகு கொஞ்சம் ஸ்லோலேயே வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து மோர் குழம்பு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கடையில் தான் வாங்கி வடையை போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். பாய்.